உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் விதியாய் கெதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. என் குருநாதருடைய குருவருளாலும் முருகப்பெருமானுடைய திருவருளாலும் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல சந்தோஷம். அடியேன் சிவபிரதிபா. நம்ம ஏற்கனவே சந்தேகம் தெளிதல் பகுதியில் அகவல் வந்து பார்த்துட்டு இருக்கோம். விநாயகர் அகவலை நம்ம தொடர்ந்து சிந்தனை பண்ணிகிட்டு இருக்கோம். ஏற்கனவே போன பகுதியில் என்ன பார்த்தோம்? அழகாக இருக்கக்கூடிய காப்பு செயலும் அதன் பிறகு இருக்கக்கூடிய மூன்று வரிகளும் பார்த்தோம் இல்லையா? ஒரு சின்ன ரீக்கா பார்த்துட்டு திரும்ப நம்ம இதை தொடங்கலாம். காப்பு செயலை விட்டுருங்க. நம்ம அதன் பிறகாக பார்த்து அந்த மூன்று வரிகள் பார்த்துட்டு மிச்சம் இருக்கக்கூடிய வரிகளை முடிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி நம்ம சிந்தனை செய்யலாம். முதல் வரி பார்க்கலாமா? சீத கழப செந்தாமரை பூம்பாத சிலம்பு பழ இசை பாட பொன்னரைஞானும் பூந்துகில் ஆடையும். இது வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? நம்ம திரும்ப மறுபடியும் ஒரு சின்ன ரீக்கா பார்த்துட்டு பார்க்கலாமா? இந்த மூன்று வரிகளுக்கு என்ன பொருளாக அவர் சொல்லியிருந்தாங்க? குளிர்ச்சியாக இருக்கக்கூடிய சந்தனம் நிறைந்ததாக, சந்தனம் இருந்தால் எப்படி வாசனை இருக்குமோ அது போல் இருக்கக்கூடிய உன்னுடைய திருப்பாதங்கள் செந்தாமரை போன்ற அந்த திருப்பாதங்கள் என்னங்கிறது ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். அழகாக இருக்கக்கூடிய அந்த செந்தாமரை போன்ற பாதங்கள், இசை பாடக்கூடிய சிலம்பை அணிந்திருக்கக்கூடிய அந்த பாதம்னு சொன்னாங்க. ஏன்ற காரணமும் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம் இல்லையா? இப்போ இதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது என்ன சொன்னாங்க? பொன்னரைஞானும் பூந்துகில் ஆடையும். அழகாக இடுப்பில் இந்த பொன்னரைஞான் எதுக்கு அணிஞ்சிருக்காங்கன்றதை பார்த்தோம். அழகான வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய அந்த பட்டாடையும் அணிந்திருக்கார் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். இப்போ இந்த மூன்று வரிகள் பார்த்தாச்சு. அதன் பிறகாக இருக்கக்கூடிய வரிகளை நம்ம சிந்திக்கலாம். அதன் பிறகாக இருக்கக்கூடிய மூன்று வரிகளை பாருங்க. வண்ண வண்ண மருகில் வளர்ந்த அழகெரிப்ப பேலை வயிறும் பெரும்பார கோடும் வேலமுகமும் விலங்கு செந்தூரமும் அப்படின்னு இங்கே அடுத்த மூன்று வரிகள்ங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த வண்ண மருகில், மருகில் அப்படின்னாக்கா இடுப்பு பகுதி, அழகான அந்த இடுப்பு பகுதியில் இந்த பொன்னரைஞானம், அழகாக இருக்கக்கூடிய அந்த பொன்னரைஞானையும் இந்த வெள்ளை ஆடைகள், வெள்ளை ஆடையும் வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய அந்த பட்டாடையும் அவரோட இடுப்பில் பார்க்கும்போது எப்படி இருக்கான்? ரொம்ப அழகாக. உன்னோட இடுப்பில் பார்க்கும்போது பகவானே அந்த பொன்னரைஞானும் அந்த வெள்ளை பட்டாடையும் உன்னை பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது. பார்க்கும்போது அதை தாண்டி கண்கள் போகாதபடியாக அவ்வளோ அழகாக உனக்கே உரியதாக இருக்கக்கூடிய அழகாக அது பார்க்குறதுக்கு ரொம்பவே ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்றத சொல்கிறாங்க. வண்ண மருகில் இடுப்பு, மருகில்னா இடுப்பு, அழகாக இருக்காது. வளர்ந்து அழகெரிப்பு, அது எப்படி இருக்குது? பார்க்க பார்க்க இன்னைக்கு பார்த்தாலும் அது அழகாக தெரியுது, நாளைக்கு பார்த்தாலும் அது அழகாக தெரியுது. இந்த அழகு ஒவ்வொரு நாளும் எப்படி இருக்குது? வளர்ந்து கொண்டே இருக்குது. இன்னைக்கு பார்க்குறதோட நாளைக்கு பார்க்கும்போது இன்னும் அழகாக தெரியுது, அடுத்த நாள் பார்க்கும்போது இன்னும் அழகாக தெரியுதுன்னு ஒவ்வொரு நாளும் அது ஒளி வீசும்படியாக இருக்குது. அந்த ஒளி வீசும்படியாக இருக்கிறதுனால ஒவ்வொரு நாளும் அது பார்வைக்கு எப்படி தெரியுதாம்? இன்னும் அதோட அழகு வளர்ந்து கொண்டே போகிற மாதிரி இருக்குது பெருமானே. அது உன்னுடைய இடுப்பில் இருக்கிறதுனால மாத்திரமே இத்தனை பெருமைக்குரியதாக இருக்குது அப்படின்றத நமக்கு இங்கே பொருள்படுத்துகிறார். அடுத்தது பார்க்கலாமா?
பேழை வயிறும் பெரும்பார கோடும். பேழை வயிறு நம்ம ஏற்கனவே திருப்புகழ் பகுதியில் பார்த்துருக்கோம் இல்லையா? ஏன் அவருக்கு ஒரு பேழை வயிறு, ஏன் பெரிய வயிறை கொண்டவராக சுவாமி இருக்கிறார்? இந்த அண்டத்தை தன்னுடைய வயிற்றில் சுமப்பவராக சுவாமி இருக்கிறார். எதுக்காக? இந்த அண்டத்தில் இருக்கக்கூடிய இந்த ஆன்மாக்களை, அதாவது ஒரு பிறப்பு முடிஞ்சு அந்த ஆன்மா இன்னொரு பிறப்பை எடுக்கிற வரைக்கும் இருக்கக்கூடிய டூரேஷன் டைம் இருக்கு இல்லையா, அது வரைக்கும் சுவாமி என்ன பண்ணுறாராம், எப்படி ஒரு தாய் தன்னோட கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைய அது ரொம்ப பாதுகாப்பாக பார்த்து பார்த்து வச்சுப்பாளோ, ஒரு குழந்தையவே ரொம்ப பார்த்து பார்த்து அது 10 மாதங்கள்ங்கிறத நம்ம வச்சுக்கிறோம் இல்லையா, அதே போல் இங்கே சுவாமி என்ன பண்ணுறாராம், இருக்கக்கூடிய அத்துணை ஆன்மாக்களையும் இன்னொரு பிறப்பு எடுக்கும் வரை தன்னோட வயிற்றில் ரொம்ப பாதுகாப்பாக வைத்திருக்கிறார். அதனால தான் எப்படி இருக்குது, இந்த அண்டத்தையே அவர் வயிற்றில் சுமப்பதனால் இந்த அண்டத்தில் இருக்கக்கூடிய அத்துணை ஆன்மாக்களையும் அடுத்த பிறப்புக்காக காத்திருக்கும் வரை அதை பாதுகாப்பாக வைத்திருக்கிறதுனால தான் அவருக்கு எப்படி இருக்குதான் அவரோட வயிறு பேழை வயிறாக, பெரிய வயிறாக அவரை கொண்டவராக அங்கே இருக்கிறார் அப்படிங்கிறத தான் இங்கே ஔவையார் நமக்கு பொருள்படுத்துகிறாங்க. பெரும் பாறை கோடும், அப்படி பெட்டி போல இருக்கக்கூடிய பெரிய பெரிய வயிற்றை அண்டத்தையே தனக்கு வயிறாக கொண்டவராக இருக்கிறார். அடுத்தது என்ன சொல்றாங்க, பெரும் பாறை கோடும், ஒற்றை கொம்பை உடையவராக, ஒற்றை தந்தத்தை கொண்டவராக சுவாமி இருக்கிறார். இந்த ஒற்றை கொம்பு இது நிறைய இடத்துல நம்ம விளக்கப்படுத்தி பார்த்தாச்சு. திருப்ப இந்த இடத்துல விளக்கப்படுத்தணுமான்னு தெரியல, இருந்தாலும் கொஞ்சம் சின்னதாக நம்ம இந்த பார்த்துருவோம். ஒற்றை கொம்பு, ஒரு கொம்பு உடையவராக இருக்கிறார். ஏன் ஒரு கொம்பு உடையவராக நம்ம இருக்கணும்? நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், ஞாபகப்படுத்த முடியுதா? ஒரு கொம்பு உடைந்த கொம்பாக இருக்குது. யானைக்கு அழகே எது? தந்தம் தான். ஆனாலும் அதை தாண்டி அதை உடைச்சிருக்கார் சுவாமி அப்படின்னா அழகு எப்போவுமே நிரந்தரமானது அல்ல. இன்னைக்கு அழகுன்னு தோன்ற விஷயம் நாளைக்கு அது அழகற்றதாக கண்டிப்பாக மாறும். அப்போ அழகுன்றது எப்படி இருக்கு? வெளியில இருக்கக்கூடிய தோற்றத்தில் அல்ல, மனசுதான் அழகு. அது என்றைக்குமே நிரந்தரமாக இருக்கும். ஆனால் வெளி தோற்றத்தில் நீங்கள் அழகுன்னு நினைக்கிற எதுவுமே எப்போவுமே நிரந்தரமானதாக இருக்காது. எப்பவுமே எது நிரந்தரம்? மனசுன்னு சொல்லக்கூடியது தர்மத்தின் வழி நிற்கக்கூடியது மாத்திரமே எப்பவும் நித்தியமாக இருக்கும், அழகானதாக இருக்கும். மற்றது நீங்கள் வெளி தோற்றம்னு பார்க்கக்கூடிய எல்லாமே என்னவாக இருக்கும்? அது ஒரு நாள் கண்டிப்பாக மாறி போகும், அது அழகற்றதாக மாறும். அப்போ நிரந்தரமாக இருக்கிறத இருக்க பிடிச்சுக்கணுமே தவிர இந்த வெளி தோற்றத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது அப்படின்றத தான் நமக்கு பார்க்குறாங்க. சரிங்களா? இது ஏற்கனவே நம்ம சந்தேகம் தெளிதல் பகுதியில் நம்ம நிறைய விளக்கப்படுத்தியிருக்கோம். அதனால் இந்த இடத்துல நான் ரொம்ப சின்னதாக நான் இங்கே முடிச்சுக்கிறேன். இது இல்லாமல் இந்த ஒற்றை கொம்புக்கான வரலாற்று கதைகள் நமக்கு நிறையா இருக்குது. அதுவும் நம்மளுடைய திருப்புகழ் பகுதியில் ஏற்கனவே நம்ம விளக்கப்படுத்தியிருக்கோம் இல்லையா? அது அப்படி பார்க்காதவங்க கைத்தல நிறைக்கணி பாட்டில் இருக்கக்கூடிய திருப்புகழில் முதல் பாடலாக இருக்கக்கூடிய அந்த கைத்தல நிறைக்கணி பாடல் இருக்கு இல்லையா, அதை எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த வகுப்போட இதை எடுத்து பார்க்கும்போது தெரியும் எதுக்காக ஒரு ஒற்றை கொம்பை உடையவராக சுவாமி நமக்கு இருக்கிறார் அப்படிங்கிறது நமக்கு அழகாக அந்த வரலாற்று கதையெல்லாம் அதில் நமக்கு நிறைவாக இருக்குது. அதை பார்த்துக்கங்க அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். சரிங்களா? அப்போ பெரும்பார கோடும் அப்படின்னா ஒற்றை கொம்பை உடையவராக இருக்கிறார். இதுக்கு இன்னொரு பொருளும் இருக்குது. அதாவது நமக்கு ஔவையார் கொடுக்கும்போது நிறைய பொருள்படுத்தி சின்ன சின்ன வரிகள் இருந்தால் கூட நிறைய விஷயங்கள் பொதிந்ததாக தான் இந்த பகுதிங்கிறது நமக்கு இருக்குது. இதில் என்ன சொல்லிட்டு வராங்கன்னா, ஒரு உடைந்த கொம்புங்கிறது பெண்ணாகவும், அது இந்த நீண்ட கொம்பு அப்படிங்கிறது, அதாவது உடையாத கொம்பு அப்படிங்கிறது ஆணாகவும் இங்கே நமக்கு சொல்கிறாங்க. ஏன் இந்த உடைந்த கொம்பு உடையாத கொம்பு ரெண்டுமே இருக்குது அப்படின்னா, இது ரெண்டும், அதாவது ஒரு ஆணாக இருந்தாலும் அவருக்குள்ளே அடக்கம், ஒரு பெண்ணாக இருந்தாலும் அது அவருக்குள்ளே அடக்கம். இது ரெண்டும் சமமாக பார்க்கக்கூடிய ஒரு தெய்வமாக, அதாவது இது அனைத்தும் இருக்கக்கூடிய பேதங்களே அல்ல. ஒரு ஆணா பெண்ணா இல்லை அழியாகவோ, இப்படி நம்ம மூன்று விதமாக பார்க்குறோம் இல்லையா, பேதங்கள், மூன்று பேதங்கள் பார்க்குறோம் இல்லையா, இப்படி எல்லாமே சுவாமியை பொறுத்த வரைக்கும் ஒன்றாக தான் இருக்குது. இது எல்லாரும் சமமாகவே நடத்தப்படுவார்கள் அப்படிங்கிறத நம்ம காமிக்கிறதுக்காகவும் இந்த உடைந்த கொம்பும் உடையாத கொம்புமாக நமக்கு திருமேனி காட்டப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு விளக்கமும் நமக்கு இங்கே இடத்துல இருக்குது. சரிங்களா? இப்போ அடுத்து நம்ம பார்க்கலாமா? பேலை வயிறும் பெரும்பார கோடும் வேல முகமும் விலங்கு செந்தூரமும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இப்போது வேலமுகம், வேலமுகம்னா யானை முகத்தை உடையவராக சுவாமி இங்கே இருக்கிறார். ஏன் யானை முகத்தை கொண்டவராக சுவாமி இங்கே இருக்கணும்? அதை நம்ம யோசிச்சு பார்க்கணும் இல்லையா? யானை முகத்தோடு சுவாமி இருக்கிறார், ஆனால் உடல் எப்படி இருக்கு? உடல் மனித ரூபம் கொண்டதாக இருக்கு. இது ரெண்டுமே கொண்டதாக அவருடைய திருமேனின்றது இருக்கு. இது எப்படி நம்ம பொருள்படுத்தலாம் அப்படின்னாக்கா, அக்ரிணையாகவும், அதாவது விலங்கையும் இங்கே மனிதர்களையும் ஒன்று இணைக்கப்பட்டதாக. அப்போ சுவாமியை பொறுத்த வரைக்கும் இங்கே ஆன்மாக்களுன்னு தான் நினைக்கிறாரே தவிர, இது இங்கே வந்து ஒரு மனிதன் வந்து என்கிட்ட கேட்குறான், இந்த ஒரு விஷயத்தை வந்து என்கிட்ட கேட்குறான், அதுக்காக அவனுக்கு நான் செஞ்சு கொடுப்பேனோ, ஒரு விலங்கோ இல்லை மற்ற உயிரினங்களோ வந்து கேட்கும் போது செய்ய மாட்டாருனோ கிடையாது. எல்லா திருமேனியும், அதாவது இருக்கக்கூடிய அத்துணை ஆன்மாக்களும் எத்தனை ஜீவராசிகள் இருக்கோ அத்தனையுமே சுவாமியாலே உருவாக்கப்பட்டது இல்லையா? அதில் நமக்கு மாற்று கருத்து இல்லை, எல்லாம் அவர் தான் உருவாக்கியிருக்கார். அது அத்தனையும் இவருக்குள்ளே அடக்கம், நீங்கள் சுவாமிக்குள்ளேயே அடக்கம். அத்துணைக்கும் அனுகிரகம் பண்ணவும் அவர் சரி ரெடியாக இருக்கிறார். எல்லாருக்காகவும், மனிதருக்கு மாத்திரம் இல்லை, இருக்கிற அத்தனை ஜீவராசிகளுக்கும் சுவாமி என்ன பண்ணுறாராம், நித்தியமாக அனுகிரகம் பண்ணிக்கொண்டே இருக்கிறார் அப்படின்றத நமக்கு சொல்கிறாங்க. நம்ம இந்த பெரும்பாறை கோடுன்னு பார்த்தோம் இல்லையா, நம்ம சுவாமிக்கு இந்த திருநாமம் அடிக்கடி கேள்விப்பட்டிருப்பீங்க, லம்போதரன் அப்படின்றத அந்த திருநாமம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த லம்போதரன் அப்படின்றதுக்கான அந்த அர்த்தம் என்ன, பொருள் என்ன அப்படின்னாக்கா, ஒற்றை கொம்பை உடையவனாக இருக்கிறான் அப்படிங்கிறது தான். இந்த யானை முகம் அப்படிங்கிறதும் நம்ம அதிகமாக கேள்விப்பட்ட அந்த திருநாமம் தான் கஜானனன் அப்படின்னு பார்க்கக்கூடியது. யானை முகத்தை கொண்டவனாக சுவாமி இருக்கிறான் அப்படிங்கிறத நமக்கு அங்கேயே சொல்லியிருப்பாங்க. ஏன் இப்படியெல்லாம் நமக்கு சொல்லணும் அப்படின்னா, எத்தனை தெய்வங்களுக்கும், அதாவது அத்தனை ஜீவராசிகளுக்கும் அனுகிரகம் பண்ணக்கூடியவராக விநாயகர் பெருமான் இருக்கிறார். எளிமையான தெய்வம், எளிய தெய்வமாக இருக்கிறார். எதை கேட்டாலும் உடனே கொடுத்துருவாருங்கிறதுக்காக தான் திரும்ப திரும்ப ஔவையார் நமக்கு இதை பொருள்படுத்திக்கிட்டே வராங்க. சரிங்களா? அப்போ வேல முகமும் விலங்கு செந்தூரமும், அந்த வேல முகமாக இருந்தால் கூட, அழகாக இருக்கக்கூடிய அந்த யானை முகத்தை உடையவனாக பெருமான் இருந்தால் கூட அது எப்படி இருக்குதாமா, அழகான ஒரு செந்தூரத்தோட அழகான திலகத்தோடு இருக்குது. எப்போவுமே பெண்களுமே சொல்லுவாங்க, பெண்களுக்குமே சொல்லப்பட்டிருக்க விஷயம் என்ன இருக்குது, நீங்கள் திருக்கோயிலில் பார்க்கும்போதும் தெரியும், எந்த ஒரு பெண் தெய்வத்துக்குமே நம்ம வட்டமாக பொட்டு வைக்கிறது அல்ல, ஒரு திலகம் போல தான் பொட்டு வைக்கிறோம். ஏன்?
ஜோதி நமக்கு எப்படி இருக்குது? விளக்கு ஏற்றுறோம், அந்த விளக்கினுடைய ஜோதி எப்படி இருக்குது? மேல் நோக்கி இருக்குது. அது எப்படி தெரியும்? நம்ம இருக்கக்கூடிய திலகம் போல தான் இருக்கும். அதையே நம்ம திலகம் தான் சொல்லுவோம். அந்த விளக்கினுடைய ஜோதி எப்படி சொல்கிறோம்? திலகம் தான் சொல்லுவோம். அதனால தான் பெண்களும் எப்போதுமே என்ன சொல்கிறோம், வட்ட வடிவத்தில் இருக்கிற பொட்டை விட திலகம் போல் இருக்கக்கூடிய அந்த பொட்டை விற்கிறாங்க அப்படிங்கும்போது அவங்களுடைய வளர்ச்சின்றது மேல் நோக்கியே இருக்கும் அப்படின்றதுக்காக தான் அப்படி செந்தூரம் அந்த எந்த ஒரு திருமேனிக்குமே எந்த ஒரு பெண் தெய்வத்துக்குமே என்ன பண்ணியிருக்காங்கன்னா திலகம் போல இருக்கு. ஏன்னா பெண் தான் உனக்கு ஆற்றல் சக்தி இல்லையா? ஆற்றல் சக்தி திருமேனியாக யாரை காமிக்கிறோம்? பெண்ணை தான் காமிக்கிறோம். அப்போ அந்த பெண் எப்படி இருக்கும்? நல்ல ஒரு ஆற்றல் சக்தி கொண்டவளாக இருக்கணும் அப்படின்னா பார்த்த மாத்திரத்தில் நம்ம கண்ணு தெரியக்கூடிய விஷயம் என்னவா இருக்கும்? நெத்தியில் இருக்கக்கூடிய அந்த பொட்டு தான். அது எப்போது எப்படி இருக்கணும்? கொஞ்சம் பெருசாக இருக்கணும். எப்படி இருக்கணும்? திலகம் போல இருக்கக்கூடியதாக இருந்தால் அந்த வளர்ச்சி, அந்த வீட்டினுடைய வளர்ச்சி நன்றாக இருக்கும் அப்படின்றத சொல்கிறாங்க. இங்கேயும் சுவாமி என்ன பண்ணுறாராம், அப்படி செந்தூரமாக அழகாக நீண்டு இருக்கக்கூடிய திலகம் போல இருக்கக்கூடிய அழகான ஒரு வடிவத்தில் இருக்கக்கூடிய அந்த செந்தூரத்தை அவர் வச்சிருக்கிறார் அப்படின்றத அழகாக இங்கே நமக்கு பொருள்படுத்துகிறாங்க. அடுத்த மூன்று வரிகள் பார்க்கலாமா? அஞ்சு கரமும் அங்குச பாசமும். ஒரு நிமிஷம். அஞ்சு கரமும் அங்குச பாசமும் நெஞ்சில் குடிக்கொண்ட நீலமேனியும் நான்றவாயும் நாலிரு புயமும் அப்படின்னு இங்கே நிறைவு பண்ணியிருக்காங்க. அஞ்சு கரங்களை கொண்டவராக சுவாமி இருக்கிறார் அப்படின்னு பொருள்படுத்தியிருக்காங்க. அது மாத்திரம் இல்லாமல் இப்போ வயிற்றுலேருந்து மேலே வந்தாச்சு, சரிங்களா? இப்போ அஞ்சு கரங்களை கொண்டவராக சுவாமி இருக்கிறார். அது இல்லாமல் அங்குசமும் பாசமும் கையில் கொண்டவராக இருக்கிறார் அப்படின்றத சொல்கிறாங்க. இந்த அஞ்சு கரங்கள் அப்படின்றதுக்கு நமக்கு பொருள்படுத்துகிறாங்க. நம்ம இந்த வந்து சுவாமியை பார்க்கும்போது எப்படி முருகப்பெருமான் அஞ்சு தொழில்களை பண்ணுறார் அப்படின்னு அவருக்கும் சொல்லியிருக்காங்க. சிவபெருமான் ஐந்து தொழில்களை பண்ணுறார் அப்படின்னு நடராஜ திருமூர்த்தியை பார்க்கும்போது அந்த திருமூர்த்தி கையில் இருக்கக்கூடிய அந்த ஒவ்வொரு பொருளையும் வச்சு என்ன சொல்லுவாங்க, பஞ்சகிருத்திய தொழிலை பண்ணுறார் சுவாமின்னு சொல்கிறாங்க. அதே போல தான் இங்கே விநாயகர் பெருமானுக்கும் சொல்கிறாங்க, இந்த பஞ்ச தொழிலையும் இங்கே சுவாமியும் செய்கிறார் அப்படின்னு இங்கே பொருள்படுத்துகிறாங்க. என்னென்ன கரங்களுக்கு எதை கொண்டதாக இருக்குன்றதை நம்ம இங்கே பார்க்கலாம். முதல்ல அவர் ஐந்து கரங்கள், அஞ்சு கரங்கள் சொன்னோம் இல்லையா? அதில் அங்குச பாசம், அங்குசம் ஒரு கையில் இருக்குது, பாசம் ஒரு கையில் இருக்குது. அங்குசம் உங்களுக்கு தெரியும் இல்லையா? யானையை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக கையில் பாகன் வச்சுருப்பார் இல்லையா? இதுக்கு நிறைய பொருள்கள் இருக்குது. நம்ம அதுவும் ஏற்கனவே நம்ம ஒரு பகுதியில் பார்த்துருக்கோம். ஏன் அங்குசத்தை யானை கையிலே வச்சுருக்கு, அது இன்னொரு கையில் கொடுக்கறது இல்லை அப்படின்றத பார்த்தோம். இன்னொரு பொருளும் இதில் அழகாக புதைந்திருக்கு. அந்த அங்குசம்ன்ற இடத்துல பாருங்கள், ஒரு பாகன் அந்த அங்குசத்தை வச்சு தான் அந்த யானையை கண்ட்ரோல் பண்ணுறாரு. அதன்படி அவர் வளர்த்துக்கிட்டும் வராரு. ஆனால் யோசிச்சு பாருங்க, தன்னை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அந்த பாகனை அந்த யானை எப்படி மேலே ஏற்றுது? அந்த பாகன் கிட்டக்க வந்தோடனே அந்த காலை தூக்கி கொடுத்து அந்த காலை அழகாக மேலே ஏற்றி, கால் மேலே ஏற்றி அழகாக கொண்டு போய் மேலே உட்கார வைக்குது இல்லையா? அதே போல தான் தன்னுடைய அடியார்களுக்கு, தன்னோட அடியார்கள் எப்படி தன்னை எளிமையாக வந்து சேர முடியும்னு சொல்லக்கூடிய விஷயம் அழகாக அவர் கையில் வச்சிருக்கக்கூடிய அந்த அங்குசமும் பாசமும். அந்த அங்குசமும் பாசமும் அவர் கையில் இருக்கிறது என்ன நமக்கு சொல்லிக் கொடுக்குது அப்படின்னா, நீ என்னை வந்து அடையறதுக்கு ஒரு அடியவனாக நீ இருந்தால் என்னை வந்து நீ அடையறதுக்கு அந்த விநாயகர் பெருமானை அடைவதற்கான எளிமையான வழிகளை அவரே சொல்லிக் கொடுப்பாராம். எப்படி ஒரு பாகனுக்கு தன்னோட காலை தூக்கி கொடுத்து வந்து மேலே ஏறி உட்காருன்னு எப்படி அந்த யானை காட்டுதோ அதே போல் தன்னை வந்து அடையும் வழியை, எளிய வழியை, அதுதான் ரொம்ப முக்கியமானது, ரொம்ப எளிய வழியை சுவாமி என்ன பண்ணுறாராம், ஒவ்வொரு அடியவருக்கும் எளிமையாக சொல்லி கொடுத்து, வா இப்படி தான் எப்படி என் கால் மேலே ஏறி இப்படி மேலே உட்காரணுமோ இதே மாதிரி தான் நீ என்னை வந்து அடைவது ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு விஷயம், இப்படி ஏறு, இப்படி மேலே ஏறினீன்னா நீ என்னை வந்து அடைஞ்சிருவ அப்படின்ற எளிமையான வழியை சொல்லிக் கொடுக்க விஷயந்தான் அவர் கையில் இருக்கக்கூடிய அங்குசமும் பாசமும். ஆனால் அது ரெண்டுக்கும் நமக்கு சித்தாந்தத்தின் வழின்னு பார்க்கும்போது அதுக்கு 5 தொழில் சொல்லியிருக்காங்க. என்னன்றதை நம்ம பார்ப்போம். அங்குசம் அப்படின்றது அழித்தல் தொழிலையும், பாசம் அப்படின்றது படைத்தல் தொழிலையும், அந்த ஒற்றை கொம்பு அப்படிங்கிறது காத்தல் தொழிலையும், துதிக்கை மறைத்தல் தொழிலையும், மோதகம் இருக்கக்கூடிய மோதகம் இருக்கக்கூடிய அந்த கை வந்து அந்த அருளல் தொழிலை பண்ணுறதாகவும் நமக்கு அழகாக படுத்திருக்காங்க. இந்த துதிக்கை அப்படின்றது கலசம் இருந்தாலும், கலசம் கையில் இருந்தாலுமே அப்பவும் அது மறைத்தல் தொழிலை, அதாவது நமக்கு அனுகிரகம் பண்ணது ஒரு சில விஷயங்கள் மறைக்கப்பட்டதாக தான் இப்போவும் நமக்கு இருக்குது. எந்த இடத்துல அனுகிரகம் பண்ணணும்னு சுவாமிக்கு நல்லாவே தெரியும் அப்படின்றத நமக்கு சொல்லியிருக்காங்க. இந்த தெய்வங்கள் எல்லாருமே நம்ம முருகப்பெருமானாக இருக்கட்டும், இறைவனாக இருக்கட்டும், இங்கே விநாயகர் பெருமானாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே இந்த பஞ்ச கிருத்திய தொழிலை செய்வதனால தான் இந்த 5 விதமான திருக்கரங்கள் சுவாமிக்கு இருக்குது. இந்த 5 விதமான பொருளும் அவர் திருக்கரங்களில் கொண்டவராக சுவாமி இருக்கிறார் அப்படின்றத நமக்கு பொருள்படுத்திக்கிட்டே வராங்க. இப்போ இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். 5 கரமும் அங்குச பாசமும் அழகாக இருக்கக்கூடிய அந்த 5 கரங்களும் அதில் இருக்கக்கூடிய அந்த அங்குசமும் பாசமும் இருக்குது. 5 கரங்களில் 2 இதில் வந்து 2 கரங்களில் அங்குசமும் பாசமும் கொண்டவராக இருக்கிறார். அது எதுக்காக வச்சிருக்கிறாருங்கிறதை நம்ம இங்கே பார்த்தாச்சு. ஈஸியாக சுவாமியை அடையக்கூடிய அந்த வழி என்ன கேட்டாலும் சுவாமி கிட்ட நிதர்சனமாக கிடைக்கும். முடிவாக இறுதியில் நமக்கு இந்த மரணமில்லாத பெருவாழ்வு அப்படின்றதும் நமக்கு நிறைவாக கொடுப்பவராக சுவாமி இருக்கிறார் அப்படின்றத நம்ம முழுமையாக இங்கே நம்ம பார்க்கலாம். அடுத்தது பாருங்க, நெஞ்சில் குடிக்கொண்ட நீலமேனியும், என்னுடைய நெஞ்சில் எப்போதும் நிறைந்து இருக்கக்கூடியவனாக இருக்கக்கூடிய அந்த நீல வண்ண திருமேனியை கொண்டவனாக நீ இருக்கிற அப்படின்றத பார்க்குறார். இந்த சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் அப்படின்னு நம்ம சொல்லி பார்க்குறோம் இல்லையா, அந்த பொருள் பார்க்குறோம். சுக்லாம் பரதரம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது வெள்ளை ஆடையை கொண்டவனாக சுவாமி இருக்கிறான்றது அதுக்கு பொருளாக இருக்கும். இந்த சசிவர்ணம் அப்படின்றது நீல வண்ண திருமேனியை கொண்டவனாக சுவாமி இருக்கிறார். எப்போவுமே பாருங்கள், நம்ம சுவாமியை இறைவனை, அதாவது சிவபெருமானை நம்ம பார்க்கும்போது ஒரு ப்ளூ கலர் ஃப்ளேமில் தான் நமக்கு நிறைய நேரம் காமிச்சிருப்பாங்க. ஏன், எதுக்காக அவரை வந்து நம்ம எப்போவுமே அந்த ஒரு நீல திருமேனியோட நம்ம காமிச்சு கொடுக்குறாங்க? நம்மளோட மனசாட்சி எல்லாமே அப்படி ஒரு திருமேனியை கொண்டதாக தான் நமக்கு எப்போவுமே சொல்லப்பட்டிருக்கு. எல்லாமே அந்த மாதிரி அந்த ஒரு நீல கலரில் இருக்கிறதா. ஏன்னா நம்மளோட மைண்டுக்கும் அந்த கலருக்கும் நிறைய நிறைய சம்மந்தம் உண்டு. நம்ம மைண்டில் ஈஸியாக நம்மளோட அந்த ஆழ் மனசில் போய் ஈஸியாக பதியக்கூடிய விஷயங்கள் என்னவாக இருக்கும்னா, இந்த கலர் ஓரியன்ட், இந்த ப்ளூ சொல்கிறோம் இல்லையா, அந்த நீல வண்ணம் சொல்கிறோம் இல்லையா, அந்த ப்ளூ ஓரியன்ட் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நம்ம மனசில் ஆழ பதியுமா. அதனால தான் இறைவனை காமிச்சு கொடுக்கும்போது எப்படி காமிச்சு கொடுத்தாங்க, நீல வண்ண திருமேனியாக நமக்கு அழகாக பொருள்படுத்தி நமக்கு இங்கே காமிக்கிறாங்க. அப்போ நெஞ்சில் குடிக்கொண்ட நீலமேனியும், என் நெஞ்சில் எப்போதும் அந்த நீலமேனி குடிக்கொண்டவனாக நீ இருக்கிற அப்படின்னா என்னோட ஆழ் மனசுலையும் நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு எப்போவுமே என்ன சொல்லணும்? நல்ல விஷயத்த சொல்லணும். கெட்ட விஷயத்தை திருப்பி எனக்கு இது நடந்துருமா, எனக்கு இது நடந்துருமான்னு நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன்னா என் சப்கான்ஷியஸ் மைண்டு அது அப்படியே பதிவு பண்ணி என்ன பண்ணும், என்ன நடக்கணும்னு இருக்கோ அது நடக்காமல் அதுவே பண்ணிடும். சரிங்களா? அப்போ நான் என்ன சொல்லணும், என் மனசுக்கு இது கண்டிப்பாக நடந்துரும், இது கண்டிப்பாக நடந்துரும்னு என் மனசில் நான் பதிய வச்சேன்னா அது கண்டிப்பாக நடக்காத விஷயமாக இருந்தால் கூட என்னோடய ஆள் மனசில் நான் பதிய வைக்கிற விஷயம் கண்டிப்பாக அது நடத்தி காட்டும். அப்போ இது யாரோட கையில் இருக்குது? என்னோடய சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு நான் பாசிட்டிவான கமெண்ட்டை சொல்கிறேன்னா நெகட்டிவான கமெண்ட்டை சொல்கிறேனாங்கிறது என் கையில் தான் இருக்குது. சரிங்களா? அப்போது இங்கே ஔவையார் என்ன சொல்கிறாங்க, நெஞ்சில் குடிக்கொண்ட நீலமேனியும், என் மனசில் ஆழ புதைத்து இருக்கக்கூடிய அந்த நீல வண்ண திருமேனி. அப்போ எவ்வளோ மனசில் அழகான ஒளி கொண்டதாக, ஒளி கொண்டவராக சுவாமி அவரோட மனசில் இருப்பாங்க, ஔவையார் மனசில் இருந்திருப்பாங்கன்றதான் நமக்கு இங்கே பொருள்படுத்துகிறாங்க. எப்போவுமே நல்லதை நினைக்கணும், நல்ல விஷயங்களை யோசிக்கணும், அதையே நம்ம ஆழ புதைக்கவும் செய்யணும். நம்மளோட சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு நல்ல விஷயத்தை பதிவுகளாக கொண்டு போய் சேர்க்கணுன்றதை தான் நமக்கு அழகாக இந்த நெஞ்சில் குடிக்கொண்ட நீலமேனியும் அப்படின்றத இங்கே பொருள்படுத்தியிருக்காங்க. இன்றைக்கி நம்ம இதோட நிறைவு பண்ணுவோம். அடுத்தடுத்து அடுத்த 4 வரிகள் இல்லைன்னா ஒரு 6 வரிகள் நம்மளோட அடுத்த பகுதியில் கண்டிப்பாக நம்ம சிந்தனை பண்ணலாம். திருப்பி ஒரு முறை நான் படிச்சிடுறேன். அகவல். சீதக்களப செந்தாமரை பூம்பாத சிலம்பு பல இசை பாட பொன்னரைஞானும் பூந்துகில் ஆடையும் வண்ணம் அருகில் வளர்ந்து அழகெரிப்ப பேலை வயிறும் பெரும்பார கோடும் வேலமுகமும் விலங்கு செந்தூரமும் அஞ்சு கரமும் அங்குச பாசமும் நெஞ்சில் குடிக்கொண்ட நீலமேனியும். இது வரைக்கும் இந்த பொருளை நம்ம அழகாக படிச்சிருக்கோம். இதை திருப்பி திருப்பி படித்து பாருங்கள். மிச்சம் இருக்க வரிகளை கண்டிப்பாக நம்ம தொடர்ந்து சிந்தனை செய்யலாம். அழகாக விநாயகர் பெருமானுடைய அந்த திருக்கருணையை ஒவ்வொருத்தருக்கும் முழுமையாக, ரொம்ப எளிய தெய்வங்க, ரொம்ப ஈஸியாக அனுகிரகம் பண்ணக்கூடியது அவர் தான். அதனால் கண்டிப்பாக நீங்கள் கேட்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் ரொம்ப சாதாரணமாக செஞ்சு கொடுக்க தெய்வம் கூட, அதுக்காக எளிய தெய்வங்கிறதுனால குறைச்சி இற போட்டுறக்கூடாது. சரிங்களா? பெரும் தெய்வம் தான் அவரும், எளிமையானவராக அவர் இருக்கிறார் அப்படிங்கிறத நமக்கு எல்லாருமே திருப்பி திருப்பி நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால தான் முழு முதற் கடவுளாக அவரை தூக்கி நம்ம வச்சுருக்கோம். இப்போ எந்த அப்ளிகேஷனுமே ஃபஸ்ட்டு அவர்கிட்ட தான் சொல்லணும். அவர்கிட்ட சொன்னாலே போதுமானது. அது எப்படி நடக்கணுமோ அது முழுமையாக நம்மளை வந்து அடையும் அப்படின்றதுல மாற்று கருத்து வேண்டாம். தொடர்ந்து நம்ம சிந்தனை பண்ணுவோம். அடுத்த பகுதியில் கண்டிப்பாக சந்திக்கலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தொடர்ந்து பயணிப்போம்.